ஓடி வா முருகா நீ தேடி வா முருகா, ஓடி வா முருகா நீ தேடி. இந்த 1 மணிக்கெல்லாம் நாங்க இது வரைக்கும் சாமி கும்பிட்டதே இல்ல.
இந்தாம்மா,
அம்மா கிட்ட நீங்களும் பொட்டு வாங்கிக்கோங்க. அம்மா கிட்ட எடுத்து பொட்டு வச்சுக்கோங்க.
எல்லாரும் பொட்டு வாங்கிக்கோங்க, எல்லாரும் சாமி கும்பிடுங்க.
எல்லாம் பத்திரமா இருங்க. என்னம்மா அரிசி காயில பொறுக்கின்னு இருக்கிறீங்க?
தழு சாப்பாட்டுக்குமா. நம்ம வீட்டில் இன்னைக்கு ஆடி கிருத்திகை இல்லையா, அதனால நம்ம வீட்டில் எல்லாரும் சாமி கும்பிடணும்.
தழுவு சாப்பாடு.
அதனால தழு சாப்பாடு செய்ய போகிறேன். வாங்க பசங்களா, குழந்தைங்க, பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து நம்ம வீட்டில் இன்னைக்கு சாமி கும்பிட போகிறோம் ஆடி கிருத்திகை. அம்மா சமையல் தான். அம்மா எப்படி செய்ய போகிறேன்னு பாருங்க.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து ஆடி கிருத்திகை சாமி கும்பிட போகிறாங்க. அது சாமி கும்பிட்றதுனால இன்றைக்கி வந்து அம்மா தான் வந்து தழுவு சாப்பாடு அதெல்லாம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் மா விளக்கெல்லாம் பிடிக்கணும். அதுக்கெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணோம். ஸ்ரீவாணி பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. உங்கள் லட்டு ஏந்துக்கிறதுக்குள்ள கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அவங்கள வந்து குளிக்க இதெல்லாம் அந்த
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலுமுருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவருக்கு அரோகரா.
பழனி முருகருமா, பழனி முருகருக்கு அரோகரான்றவர். இனி வந்து பாப்பாவுக்கு வந்து முருகர் வேஷம் போட போகிறோம். இன்னும் வந்து அப்படியே புரட்டாசியே வரும். அதனால வந்து புரட்டாசி கும்பிட்றதுன்னு நினச்சிக்கின்னு நாங்கள் இப்போ சொல்லினுக்கிறோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து சமையல் ரெடியாக போகுது. ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி போமா, அரிசி
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீட்டில் தழுவு சாப்பாடு தான் செய்யணும். அதுக்கப்புறம் தான் எல்லா வேலையும் செய்யணும்.
எல்லாமே செய்யணும். தழுவு சாப்பாடுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒலை வச்சுட்டாங்க அம்மா. சுண்டலும் தழுவு சாப்பாடுக்கு ஒலையும் வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து அம்மா சமையல் தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. சரி வாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு உள்ள போய் பார்க்கலாம். என்னம்மா பண்ணுறீங்க? என்னம்மா இப்போதான் குங்கும மஞ்சள் வச்சிங்க, அவ்வளோ சீக்கிரம் மறுபடியும் குங்கும மஞ்சள் வச்சுன்னு இருக்கீங்க?
அது அது வந்து பொங்கல் சோறுக்குமா, இது வந்து சக்கரை பொங்கலுக்கு, வெள்ளை பொங்கலுக்குமா.
ஓ, பொங்கலும் செய்யணுமா?
ஆ ஆமாம்மா, ரெண்டுமே செய்யணும்.
அது ரெண்டுமே பாருங்க.
ஆ
இது வந்து இது தழுவு சாப்பாடுக்கு, அது வந்து சக்கரை பொங்கலுக்கு. ஒலை வேற கொதிச்சுட்டு இருக்கு. எனக்கா வேற ஒலை கொதிச்சுட்டு இருக்கு.
இது வந்து தழுவு சாப்பாடு, வெள்ளை சாப்பாடுக்கு அரிசி. இது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு குட்டி குண்டான். பாருங்க. தழுவு சாப்பாடு பொங்குது. பொங்கத்துக்கு முன்னாடி கரண்டி போட்டு கலக்கக்கூடாது சொல்லுவீங்க இல்லம்மா நீங்கள்?
ஆமாம், அது பொங்கி ஊற்றணும்.
இப்போ என்ன பண்ணோம்? அப்படியா?
ஆமாம்,
பொங்கி ஊற்றிடுச்சு.
இப்போ போட்டுக்கலாம் கரண்டி.
இது ஒரு பாரம்பரியம் இல்லைம்மா?
ஆமாம்மா, இது நம்ம வீட்டுக்கும் சரி கோயிலாண்ட வச்சாலும் சரி, அது வந்து பொங்கு வரும்போது கரண்டி போடக்கூடாது.
சரி, கோயில் போடக்கூடாது.
பொங்கி ஊற்றிட்டு அமிஞ்சு கூட அமிஞ்சிடலாம், அதை பற்றி இல்லை.
சரிம்மா, இப்போ எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, அது வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கண்ணா.
ஆ சொல்லுமா.
இப்போ வந்து நம்ம வீட்டில் ஃபுல்லாக நான்வெஜ் செய்கிறோம்ல, இப்போ நான்வெஜ் செய்யறதுனால இல்லைம்மா, இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே நான்வெஜ்ஜே செஞ்சுட்டே இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம், ஆமாம் சொன்னா. ஆமாம் செய்கிறோம்.
இப்போ முருகர் சாமி கும்பிட்றதுக்கு, பெருமாள் கும்பிட்றதுக்குலாம் வந்து கவுச்சி படாத சாமான் தான் செய்யணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
நீங்க வந்து நம்ம நான்வெஜ் செய்யறோம்ல, அந்த சாமான்லயே வந்து சமையல் பண்றீங்களா இல்லை எதுல சமையல் பண்றீங்க?
ஆமாம்,
அது டவுட் எனக்கு.
இது ஒரு டவுட்டுக்கு இது கிளியர் பண்ணணுமா உனக்கு? வாமா நீ என் கூட.
வரேன்.
ஆ பாடுற,
எங்கன்னு தெரியலையே, எங்கன்னு கூப்பிடணும்.
இங்க பாரு என்னத்துக்குன்னு பாரு, என்ன இருக்கு பாரு.
ஓ, இந்த சாமான்ல தான் நீங்க சமைக்கிறீங்களா?
ஆமா, தனியா மூட்டை கட்டி போட்டுருவோமா.
இப்போ வந்து நீங்க சாமி கும்பிட்றப்போ அந்த சாமான் எடுத்து செஞ்சுக்குவீங்க.
அந்த சாமான் எடுத்துக்குவேன் நான். இது ஒன்று இன்னொன்று, பெருமாளை கும்பிடும்போது அந்த மாதம் ஃபுல்லாக கூட வச்சுன்னு இருப்பேன்.
ம். ஆ ஆ அந்த சாமானுங்களை.
இப்போதான் எல்லாம் அது இல்லாத அந்த சாமி கும்பிட்ற டைமுக்கு மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன்.
ம். அப்போ இதில் இருக்க சாமான்லாம் வந்து நம்ம கும்பிடும்போது.
பெருமாள், முருகர், விநாயகர், தாத்தாக்கு, பாப்பாக்கு எந்த சாமி கும்பிடணுன்னாலும் இந்த மூட்டையில் இருக்கிற சாமான் எடுத்து தான் யூஸ் பண்ணுவேன்.
ம் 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 ம்
மீதிக்கெல்லாம் வீட்டில் இருக்கிற சாமான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். இது எந்த கொண்டோன்னா இது எதுக்குமே யூஸ் பண்ணிக்க மாட்டேன். அப்படி யூஸ் பண்ணிட்டேன்னா அதை எடுத்து போட்டுருவேன்.
ம். சரிம்மா.
யாருன்னா தெரியாது எடுத்துட்டாங்கன்னா கூட எடுத்து போட்டுருவேன்.
கத்தி முதல் கொண்டா தனியாக வச்சுன்னு இருக்கீங்களே?
இதோ கத்தி கூட.
கத்தி, இரும்பு கத்தி கூட ஒன்று வச்சுன்னு இருக்கீங்களே?
ஆமாம், இன்னொன்று கூட இரும்பு கத்தி கூட வச்சுன்னுக்கிறேன்.
தகர கத்தி மாதிரி. சரி.
ஆமாம், ஏன்னா அதுக்கு யூஸ் பண்ணிடுறோம், நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணிடுறோம், அது எடுக்கக்கூடாது இல்லையா?
ம் ம். ஆ
அதனால் நான் வந்து அது எதுவுமே தொட மாட்டேன். நான் தொட்டாங்கன்னா திட்டி விட்டுருவேன்.
சரிம்மா.
அப்பா தொட்டுருவார், திட்டி விட்டுடுவேன் அப்பாவை.
ஆ சரிம்மா சரிம்மா.
பாருங்க, ரெண்டே விசில் தான் விட்டேன். இது பாருங்க, வெந்துடுச்சு, பூ மாதிரி வெந்துடுச்சு.
என்ன ரெடியாக இருக்கு?
இதுமா சுண்டல் ரெடி ஆயிடுச்சுமா.
அப்பப்போ வந்து கேட்டுன்னு போகிற வேலை தான் என் வேலை.
இதோ சுண்டல் ரெடி ஆயிடுச்சு.
சுண்டல் ரெடி ஆயிடுச்சு.
ஆ இதோ இதோ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து சுண்டல் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு, சக்கரை பொங்கலுக்கு வைக்கிறாங்க.
சக்கரை பொங்கலுக்கு வெல்லம் பொங்கல்.
வெல்லம் பொங்கல்.
ம்,
சாரி, நீங்கள் சக்கரை பொங்கல் இல்லையா, நான் வெல்லம் பொங்கல் நான் மறந்துட்டேன்.
இதோ இதுவும் ரெடி ஆயிடுச்சுமா.
வெள்ளை பொங்கல் ரெடி. அது ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோலாம் ரெடி பண்ணுங்க. காலையில டீ குத்திங்களா?
நான் குடிக்கல பாப்பா.
இன்னைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா அம்மா சமையல் தான். ஏன்னா வந்து மாமா வந்து அம்மா கையில வந்து எப்படி சொல்றது, இந்த மாதிரி சாமி கும்பிட்றப்ப செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. அந்த டேஸ்ட் வந்து நான் என்னை செய்யறதே பிடிக்கல லலிதா எனக்கு என்றாரு. அதனால இன்னைக்கு அம்மாவே செஞ்சாங்க.
என்னன்னாலும் அம்மா சமையல் செய்யணும், அம்மா லேட்டாக செய்வேன். என்னன்னா பொறுமையாக செய்வேன், ஒன்று ஒன்றும் இல்லை. அதனால நீங்களும் பொறுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அம்மா சமையல் எப்படி செய்கிறேன்ட்டு நீங்களும் பாருங்க.
பொறுமையா பாருங்க. இதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை பொரியல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாம்பார் இதெல்லாம் செய்யணும். சரி, ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்னென்ன செய்கிறோன்னு ஃபுல்லாக உங்களுக்கும் தெரியும். அம்மா பொங்கல் போதுமாம்மா? இது ஆஃப் பண்ணிட்டா?
ஆஃப் பண்ணிடுமா. இதோ கொத்தரக்காய் போட்டுடலாம்.
ம் சரி.
கொத்தரக்காய் போட்டோம்னா வெந்துருச்சுன்னா
இங்கே பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பருப்பும் ரெடி ஆயிடுச்சு.
பருப்பு வெந்துருச்சு.
ஸ்ரீ பாப்பா இப்போதான் எழுந்தா. ஸ்ரீ பாப்பா வரலாம்.
ஏந்த வராலாம்.
வரியா நானா?
வா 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 வா.
சரி நானா இரு, அம்மா வந்து உங்களுக்கு ட்ரெஸ் போட்டுட்டு தூக்கின்னு வந்துடுறேன். இப்போ வந்து இன்னும் பொங்கல்ல வந்து நம்ம முந்திரி திராட்சை ஏலக்காய் எதுவுமே போடல. அது அப்புறமா தாளிச்சு போட்டுக்கலாம்.
போடணும்.
அதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
அதில் அந்த உப்பு கொஞ்சம் போட்டுக்கோ.
அதுக்கு முன்னாடி நம்ம குட்டி முருகரை வேற ரெடி பண்ணோம். பெரிய முருகர் ஏந்தி இப்பதான் உக்காந்து நிற்கிறாரு. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம் அந்த முருகரை. அப்படி நீ தான் பெரிய முருகர் இப்பதான் எழுந்து உக்காந்து நிற்கிறாரு.
யார் நான் முருகரா? எங்க உக்காந்துக்கிறேன் பாருங்க.
எனக்கு நீ முருகர் இல்ல.
இல்ல இப்பதான் ஏன் உக்காந்தேன். இந்த பக்கம் ஒரு இது, இந்த பக்கம் ஒரு ஆ
இந்த பக்கம் வந்து நானும் ஸ்ரீவாணி பாப்பா படுக்கிற பெட்டுங்க. இங்க வந்து அம்மாவும் அப்பாவும் படுக்கிற பெட்டு இது.
ஆ.
இது வந்து மாமா படுக்கிற கட்டிலு.
இந்த இதுல எப்படி கஷ்டப்பட்டு படுக்கிறேன் பாத்துங்க.
இதெல்லாம் எடுத்துட்டா எல்லாம் ஃப்ரீயா ஆயிடும்.
ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். அப்புறம் எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்து.
கிருஷ்ண ஜெயந்தில ஃபர்ஸ்ட் வந்து கிருத்திகை முருகரு.
ஓ முருகரா? முருகர் தான் கூப்பிட போறீங்களா இப்போ?
ஆமா நானா நான் உனக்கு உன்ன முருகர் என்னன்னா அது ஸ்ரீ பாப்பா இல்ல அம்மா அப்பா நோமா நான் தான் முருகருமான்னுக்கிறா.
ஆ கத்தினுக்கிறாளே அம்மா நானம்மா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாமா இட்டுன்னு போய் பாத்ரூமுக்கு உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு தண்ணி ஊற்றி இட்டுன்னு வந்து உட்கார வச்சுட்டு நம்ம குட்டி முருகரை ரெடி பண்ணலாம் வாங்க.
இதை வந்து ஏன்னா இதுலேயே காஞ்சி மிளகாவும் பூண்டும் போட்டு வறுத்துக்கிறேன்னா டேஸ்ட் கொடுக்கும். காரம் பத்தலைன்னா கூட இந்த காரம் வந்து அந்த கடலை பருப்பு வறுக்கிறோம் இல்லையா, கடலை பருப்பு போட்டோம்னா காரம் அடைச்சிடும்.
டேஸ்ட்டு ம்
அதனால இந்த காஞ்சி மிளகாவும் இந்த வறுத்து எடுத்துக்கணும்னா தூள் பண்ணிக்கணும்னா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக நல்லா இருக்கும்.
அதுலயே போட்டு வறுத்து எடுத்துக்கிறீங்க. நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ முருகருக்கு செய்றீங்களா நம்மளுக்கு செய்றீங்களா?
முருகரும் சாப்பிட்டோம், நம்மளும் சாப்பிட்றோம்.
அவர் தொட்டு பார்த்து எப்படி அவர் தொட்டு பார்த்துட்டு போயிடுவாரு.
ஆமாம், அவர் தொட்டு பார்த்துட்டு போயிட்டாருன்னா அப்புறம் நம்ம சாப்பிடுவோம். இதுதான் அம்மாக்கு பிடிக்கும்.
சரிம்மா,
ஆ
சரிங்க. அது வெந்துட்டு இருக்கு இப்போதான்.
கல் உப்பு கொஞ்சம் நல்லா கொதிக்குது பாருங்க. முருங்கைக்கீரை நல்லா கொச்சிட்டு இருக்கு. முருங்கைக்கீரை போடணும்.
இது பாருங்க, நான் உப்பு போட்டு தண்ணி கொதிக்க வச்சிட்டேன். கீரையும் போட்டேன். நல்லா கொஞ்ச நேரம் வெந்துட்டு பிறகு இறக்கிட்டோம்னா, இது நம்ம சாமி கும்பிட்றதுக்கு தான் செய்யணும்னு இல்லை, நார்மலாக நம்மளும் செய்து சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம். புள்ளையாத இருக்கிற பசங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பசங்க டெய்லி கூட இல்லை, 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி கூட செய்து சாப்பிட்லாம். உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்துக்கும் நல்லது.
முருகா போலாமா முருகா?
ஏன் நான் முருகரா? இது ஸ்ரீவாணி தான் முருகராக்க போகிறாங்க.
அது சின்ன முருகரு, நீ கல்யாணம் ஆன முருகரு.
ஆ, கல்யாணம் ஆன முருகர். இன்னொன்று எங்கே காணோம்?
இது வள்ளி, இது தெய்வானை.
ஓ, இது கரெக்டாக இருக்கு.
இப்ப ரெண்டும் சேர்ந்து தூக்கம். வா. எது இது வள்ளி, இது தெய்வானை. ஏய்
ஐயோ பாத்துரு.
என்னடி ஏய் இந்த அம்மாவை அவ பாருங்க எவ்வளவு ஸ்டைலா எழுதினுக்கிறா பாருங்க. ஸ்ரீ பாப்பா அங்க பாருங்க, அங்க பாருங்க. என்ன நான் பண்ற, என்ன எழுதுற? சரிங்க தங்கம். பாவடை தூக்கி சொல்லுங்க.
யார் அத்தாவியா? என்னன்னா விட்டுட்டு போயிருக்கிறாராமா.
கீரை, அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் எல்லாம் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. வாழைக்காய் இங்கே பாருங்க, இது வந்து கொத்தவரங்காய், இது வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய், அதுக்கப்புறம் அது வந்து கீரை.
கீரை
எல்லாமே வேக வச்சு எடுத்து வச்சாச்சு.
அதுக்கு எல்லாருக்கும் கருப்பில் போட்டு எல்லாத்தையும் அது அதுக்கு மூணுத்துக்கும் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு.
எடுத்து வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒலை வச்சுருக்கோம். இப்போ வந்து பால், பாயாசத்துக்கு பால்,
அவ்வளோ ஓணுமா?
பாயாசத்துக்கு பால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதில் சேமியா போட்டுக்கலாம். நல்லா பொங்கி வந்துட்டு இருக்கு. இது அப்படியே வேகட்டங்க. நல்லா பொங்கி வந்துட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம். வரேன் வரேன். மாமா வேற கூப்பிட்டுன்னு இருக்காருங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இங்க பாருங்க, இதுலேயே ஆஃப் பண்ணிடலாம். என்னம்மா போட்டுக்கிறீங்க கீரைக்கு?
கீரைக்கா பூண்டு கருப்பில் கொஞ்சோண்டு போட்டேன்.
ஆ ம் ஆ
இது மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுருக்கிறேன்.
சரிம்மா. அங்கே வந்து வாழைக்காய் வந்துட்டு இருக்கு.
இது இங்கே வாழைக்காய் தாளிச்சு விட்டாச்சு.
ம் சரி.
இந்த கீரை போட போகிறேன்.
கீரை போட்டாச்சு.
முருகர், குட்டி முருகர், என்ன பண்றீங்க?
முருகர் ரெடி ஆயிட்டு இருக்காருங்க.
முருகர் ரெடி ஆயிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க முருகர். லைக் பண்ணுங்க.
அப்படியே இந்த முருகரை வேண்டிக்குங்க.
ஏய் சூப்பர். சாமி எல்லாம் கும்பிட்டீங்களா? ஆ ஓகே. எப்படி இருக்காரு பாருங்க, முருகர் ரெடி ஆயிட்டு இருக்காரு. நான் லலிதா, முருகர் ரெடி ஆயிட்டு இருக்காரு.
நம்ம வீட்டு முருகர்.
முருகர் அரோகரா அரோகரா, அங்க பார்த்து சொல்லு.
அரோகரா
அரோகரா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க முருகருக்கு. தீபாவளி குட்டி முருகர் ரெடி இருக்காருன்னு சொல்லுங்க. ஐயோ அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவள்தானே எல்லாம் போட்டாச்சு, வேற எதுவும் இல்லைல்ல.
மந்திரம் போடுறாங்க முருகர். ஏய் செக் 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 செக். முருகர், யூடியூப்ல 1 மில்லியன் எப்போ வரும்? சீக்கிரம் வருமா? Okay, thank you. ஓ மந்திரம் போடுறாரு.
சரி, நான் விளக்கு ஏத்திடலாமா? ம் சரி.
கொண்டையில பூ சூப்பராக இருக்குதுண்ணா.
சமையல்லாம் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு வந்து அம்மா சமையல் தான் ஃபுல்லாவே ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மேலே விளக்கு ஏற்றியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மா விளக்கு பிடிச்சி வச்சிருக்கோம். இங்க பாருங்க, மா விளக்கு பிடிச்சி வச்சிருக்கோம். மா விளக்கும் வந்து ஏற்றிடலாம், நம்ம குத்து விளக்கு ஏற்றிடலாம்.
டேய் என்னடி முருகர் கோபமாகறாரு?
தெரியலையே முருகா, என்ன முருகா?
என்ன
விளக்கு ஏற்றிடலாமா?
அமைதியா மௌனமா
விளக்கு ஏற்றிடலாமா? இப்படி நின்னுக்கோ, இப்படி நின்னுக்கோ, இப்படி நின்னுக்கோ.
பத்திக்கிட்டு இருக்கா?
ம் லட்டு லட்டு சாப்பிடுதா?
லட்டு லட்டு சாப்பிடுது
சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம்.
சூப்பரா இருக்கா? லதா, அது பேர் என்ன?
கொத்தவரங்காய் வைக்கிறேன்ப்பா. இந்தாம்மா.
யாரு வராங்க?
ஆ ஆ பூவா சாப்பிடலாம். இரு இரு இரு. இது வந்து வாழைக்காய்.
யாருக்கு அக்கா?
வாழைக்காய் நம்மளுக்கு தான் அக்கா.
யாருக்கு அக்கா?
முருங்கைக்கீரை இதுக்கு எதுவும் சொல்லியா?
முருங்கைக்கீரையா?
ம்
அது ஒண்ணும் இல்ல.
பாயாசம்.
முருகரை நிக்க வைமாங்க.
இங்க நில்லு முருகா, இரு முருகா, கொஞ்ச நேரம் இரு முருகா.
சரி, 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 பிடிச்சிக்கோ. அடிப்பாரு, அடிப்பாரு.
அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. பழனி முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீவாணி தங்க முருகருக்கு அரோகரா. வள்ளிமலை முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. திருப்பத்தூர் முருகனுக்கு அரோகரா. குன்றத்தூர் முருகனுக்கு அரோகரா. அரோகரா, அரோகரா, அரோகரா. நானா, நீ அரோகரா சொல்லுமா.
அரோகரா.
அரோகரா சொல்லு.
அரோகரா. அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சாமி வரட்டும்.
முருகனுக்கு அரோகரா.
ஓடி வா, சாமி ஆடு. ஓடி வா முருகா, நீ தேடி வா முருகா. ஓடி வா முருகா, நீ தேடி வா முருகா.
முருகா, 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 அரோகரா,
அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா,
அரோகரா, அரோகரா,
அரோகரா, அரோகரா, அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, குன்றத்தூர்
வேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவருக்கு அரோகரா, குன்றத்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவருக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
வெற்றிவேல் அரோகரா, அரோகரா.
அப்போ தேங்காய்
அரோகரா, அரோகரா, அரோகரா. பொட்டு எடுத்துன்னு போய் வைங்க அவருக்கு.
குட்டி முருகர் எங்க காணோம்?
இருக்கிறார் இருக்கிறார் இருக்கிறார். மாத்திரை போடு, மாத்திரை போடு.
அரோகரா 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 அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
எல்லாம் இங்க பாருங்க. அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீவாணி முருகருக்கு அரோகரா. ரொம்ப ஹாப்பிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் லேட் ஆகும் சாமி கும்பிடுறது நம்ம வீட்டுல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தியா இருக்கிறதுனால இது கும்பிடணுன்ட்டு பழகுது நம்மளுக்கு சீக்கிரமா ஆயிடுச்சு. அதனால ரொம்ப மனசுக்கு நிறைவாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. இந்த 1 மணிக்கெல்லாம் நாங்க இது வரைக்கும் சாமி கும்பிட்டதே இல்ல, லேட் ஆகும்.
இந்தாம்மா
அப்படியே நீங்களும் வாங்கிக்கோங்க பொட்டு அம்மா கிட்ட.
இந்த வைக்கிறேனே.
முருகா, அண்ணா முருகா, சொல்லு முருகா, என்ன முருகா,
அப்படியே நீங்களும் பொட்டு வாங்கிக்கோங்க அம்மா கிட்ட, எடுத்து பொட்டு வச்சுக்கோங்க.
எல்லாரும் பொட்டு வாங்கிக்கோங்க, எல்லாரும் சாமி கும்பிடுங்க. முருகரு
நானா குட்டி முருகரே.
என்ன
ஆனா உண்மையாலுமே சொல்றேன், நாங்க காலையில இருந்து ஒரு பொழுதா இருந்து சாமி கும்பிடுவோம். நம்ம இருந்தோம் சரி, இந்த குட்டி தங்கமும் காலையில இருந்து ஒரு பொழுதா இருக்கிறா. அவ இன்னும் எதுவுமே சாப்பிடவே இல்லை. உண்மையாலுமே அப்படியே இன்னமும் ஒரு பொழுது இருந்து சாப்பிடு.
ஆனா எனக்கு ரொம்ப இது பெருமைமா இது.
காய் பூவாமா
காய் பூவா.
இப்ப குழந்தைக்கு பசி எடுத்துக்கிச்சு, அதனால சாப்பாடு கேட்டுக்கிறேன் நான்.
நானா நீ போய் ஒரு பொழுது விடு நானா, ஒரு பொழுது விட்டு வா.
காய் போட்டு.
இதோ
எல்லாரும் ஒரு பொழுது விடுங்க கரெக்டா டைம். ஆனா உண்மையிலே 1 மணிக்குள்ள கும்பிட்டது இதான் ஃபர்ஸ்ட்
இதோ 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 இங்க பாரு.
இருப்பா
தடவை. லலாலே
ஆமா ஆமா,
ஒரு பொழுது விடு தங்கம், கால்ல இருந்து சாப்பிடல குழந்தை.
கையில வாங்கிக்கிறியா வாயில ஊட்டா நானா?
கையில வாங்கிக்கிறானா பொண்ணு.
கையில வாங்கிக்கிறாளா?
ஆ போட்டுக்கிறேண்ணா. நீ சாப்பிட்டாவே எங்களுக்கு சாமியே சாப்பிட்ட மாதிரி
போதும் நானா, ஒரு பொழுது விட்டேன் நானா. சரி நானா. ரொம்ப முருகா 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 ஆசீர்வாதம் பண்ணு முருகா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இந்தாம்மா
மா முருகருக்கே குடுமா.
நான் முருகருக்கே உன்னை வாங்கிக்கணுமா முருகா, வாங்கிக்க முருகா.
தரேன் தரேன். இந்தாங்க இந்தாங்க, இதோ தரேன் நானா.
சரி சரி, கோவப்படாதீங்க முருகர்.
அம்மா முருகருக்கு குடுமா.
தோ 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 தோ
முருகா கோவப்படாதீங்க முருகா.
நானா, நீ கூட ஒரு பொழுது தான் நானா?
ஆமா நானா, நீங்க சாப்பிட்டுட்டு தான் நான் சாப்பிடுவேன்.
ஆமாங்க, எல்லாருமே இந்த வச்சு தரேன்.
சரி இந்தா நானா.
முருகா வாங்கிக்க முருகா.
இந்த முருகா வாங்கிக்க முருகா.
முருகா வாங்கிக்கா. லலிதா நீயும் ஒரு பொழுது விடு
அது
நீ போட்டுக்குமா.
லலிதா.
ஆ போட்டுக்கண்ணா. நீ ஆ போட்டு.
அப்பா
சூப்பர், வெற்றிகரமா ஒரு பொழுது முடிச்சாச்சு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல இன்னைக்கு வந்து ஆடி கிருத்திகை கும்பிட்டோம். அது மட்டும் இல்ல, இன்னும் வந்து கிருஷ்ண ஜெயந்தி இன்னைக்கே இருக்கு.
எத்தனை மணிக்கு எழுந்தீங்க?
நாங்களா எப்படியோ டைம் ஒரு 5:30 இருக்கும், 5:30 5 இருக்கும்.
5 மணிக்கு எழுந்திருப்பீங்க. 5 மணிக்கு காலையில.
எப்பயுமே 7 மணிக்கு ஏந்துக்குவோம். இன்னைக்கு சாமி கும்பிடணும்னு அப்பா டீயை வச்சுட்டு காலையில எழுப்பி விட்டாரு. எழுந்துருங்க எழுந்துருங்க சாமி கும்பிடணும்னு எழுப்பி விட்டாரு காலையில.
இன்னைக்கு வந்து சீக்கிரமா எழுந்து சாமி கும்பிட்றீங்களா? சரிடி தாங்க.
குழந்தைய பட்னியா இருக்கிறானேண்ணா, இன்னைக்கெல்லாம் ஒரு பொழுது இருக்கிறானேண்ணா.
லிப்ஸ்டிக்லாம் வைக்கலையா?
<laughs>
நானா உனக்கு அம்மா இப்ப ராதை வேஷம் போடுறேன் நானா. என்ன ராதை வேஷம் போட்ட உடனே நீ வச்சுக்கோ.
சரி, அம்மா வாங்கி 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 வாங்க.
இப்போ நெக்ஸ்ட் வந்து ராதை வேஷங்க.
ஆமா
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வைக்கிறேன் வைக்கிறேன், நான் வைக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் வந்து நம்ம வீட்டுல வந்து ஆடி கிருத்திகை ரொம்ப சந்தோஷமா கும்பிட்டோம். என்ன ஒண்ணு, நாங்க கோயிலுக்கு திருத்தணிக்கு போகணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. இப்ப போக முடியாது, கண்டிப்பா போகணும்.
ஆனா போக முடியாது. அங்க ஆட்டோவும் போகாது, எதுவுமே போகாது.
ஆனா ஆமா இப்ப வந்து ரொம்ப ரஷ்ஷா இருக்கும். போயிட்டு வந்து அவரை பாக்கறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
ஆனாலும் இப்ப வந்து சாமி ஆடி முடிஞ்சோடனே கண்டிப்பா போயிட்டு வரணும். போன வருஷம் வந்து நம்ம லட்டு வந்து பேசவே இல்லை, அமைதியா இருப்பா. இந்த வருஷம் நம்ம லட்டு அவளே வந்து எல்லாம் காமிச்சா, அவளே பேசினா, அவளே அரோகரா சொன்னா.
அரோகரா அரோகரான்னா.
என்னன்னா நீ தானே நான் அரோகரா சொன்னேன்.
நான் அரோகரா சொல்லு நானா.
இருங்க, அங்க பார்த்து சொல்லு.
அண்ணா அங்க பார்த்து சொல்லு, அரோகரா சொல்லு.
இல்லையா சொல்ல முடியலையா, பசி இருக்குதான் இப்போ.
<laughs>
நானா
யாரும் இல்லையா?
யார இல்லையா?
சரி நானா,
வெளியே கடைக்கு வந்தாங்களா அதனால. நானா அத்திங்களுக்கு, மாமாங்களுக்கு, அண்ணா அக்காங்களுக்கு, தாத்தாங்களுக்கு எல்லாம் நீ வேண்டிக்கிறியா? ஆயாங்களுக்கு எல்லாம் வேண்டிக்கிறேன்னு சொல்லு.
வேண்டிக்கம்மா.
அத்தை, அக்கா, அண்ணா, மாமாங்க, தாத்தாங்க, ஆயாங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.
ஐயோ!
முருகப்பா,
மூணு அப்பா,
எல்லாம் பத்திரமா இருங்க.
பத்திரமா இருங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷமா ஆடி கிருத்திகை கும்பிட்டோம் நம்ம. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். நீங்களும் இந்த மாதிரி சாமி கும்பிட்டுருந்தீங்கன்னா மறக்காம ஒரு குட்டி லைக் பண்ணுங்க. Okay, bye
பாய்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.
பாய்.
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 <laughs>